T twenty உலகக் கோப்பை கிரிக்கெட் போட்டியில் பாகிஸ்தான் அணி அமெரிக்காவிடம் அடைந்த தோல்வியிலிருந்து ரசிகர்கள் இன்னும் மீளாத நிலையில் இந்தியாவுக்கு எதிராக அந்த அணி தோல்வியை தழுவியிருக்கின்றது. இதனால் பாகிஸ்தான் அணி சூப்பர் எட்டு சுற்றுக்கு தகுதி பெறுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்த நிலையில் இந்தியாவுக்கு எதிரான போட்டி தொடங்குவதற்கு முன் சூரியகுமார் யாதவிடம் பாகிஸ்தான் அணி முன்னாள் வீரர் கம்ரான் அக்மல் தங்கள் அணிக்கு எதிராக அடிக்க முடியுமா என கேட்டு சவால் விட்டிருந்தார். எனினும் சூரியகுமார் யாதவ் நேற்றைய ஆட்டத்தில் ரன் அடிக்கவில்லை என்றாலும் பாகிஸ்தான் அணி தோல்வியை தழுவியது. இந்த நிலையில் வீடியோ ஒன்றில் பேசிய முன்னாள் கிரிக்கெட் வீரரும் இரண்டாயிரத்து ஒன்பது டி-டுவென்டி சாம்பியனுமான கம்ரான் அக்மல் பாகிஸ்தான் கிரிக்கெட் அழிந்து வருவதாக கூறியுள்ளார். இதுகுறித்து பேசிய அவர் பாகிஸ்தான் அணியின் மனநிலை கொஞ்சம் கூட மாறவில்லை என்று கடுமையாக சாடினார். தான் விளையாடிய களத்தில் கடைசி வரை சண்டை போட்டு அணிக்காக வெற்றியை பெற வேண்டும் என்ற உத்வேகம் நிறைந்த அணியில் விளையாடியதாகவும் ஆனால் தற்போது பாகிஸ்தான் அணி மூன்று மாதத்திற்கு ஒரு முறை தான் ஒரு நல்ல செய்தியை ரசிகர்களுக்கு சொல்கிறார்கள். மற்ற போட்டிகள் எல்லாம் தோற்கிறார்கள் என்று சாடியிருந்தார். இதைத் தொடர்ந்து பேசிய அவர் உள்நாட்டு கிரிக்கெட்டில் அரசியல் மிகவும் விளையாடுகின்றது. தங்களுக்கு தேவையான வீரர்களுக்கு அவர்கள் முக்கியத்துவம் கொடுக்கின்றார்கள். பிராந்திய கிரிக்கெட் மற்றும் உள்ளூர் தொடர்களை நடத்துவதை பாகிஸ்தான் கிரிக்கெட் வாரியம் கிட்டத்தட்ட நிறுத்திவிட்டது. இதன் மூலம் பாகிஸ்தான் கிரிக்கெட் அழிந்து வருகின்றது. இந்தியா ஏன் நம்பர் ஒன் அணியாக இருக்கின்றது என்று பாருங்கள். அவர்கள் முப்பத்தாறு அணிகளை உள்நாட்டு கிரிக்கெட் போட்டிகளில் வைத்திருந்தார்கள். தற்போது அதனை நாற்பத்து மூன்றாக உயர்த்தியிருக்கின்றார்கள். இதன் மூலம் திறமை வாய்ந்த வீரர்கள் பலரும் விளையாட வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் இங்கு வெறும் போட்டிகள் நடைபெறுகின்றதே தவிர பெரிய அணிகள் அதில் பங்கேற்பதில்லை என்று கம்ரான் அக்மல் சாடியிருக்கின்றார். இத்துடன் இந்த செய்தி முடிவடைகின்றது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை அறிய தமிழ் சிறை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க.